ஹலோ வணக்கம் சார், NewsJ மீடியாவா?
வணக்கம், சொல்லுங்கள் சார்.
என் பேர் புரட்சியாளன் புஷ்பராஜ் சார். சார், முகநூலில் வந்து எங்கள் தலைவர் புரட்சி தமிழர் தொல் திருமாவளவனை பற்றி பற்றி அவதூறாக அந்த கார்ட்டூன்லாம் இது ரெடி பண்ணி போடுறீங்க. கருத்தை கருத்தியெல்லாம் மொத துப்பு இல்லாமல் எதுக்கு இப்படி பண்ணுறீங்க?
ஆ என்ன போட்டிருக்காங்க? என்ன போட்டிருக்காங்க? எதில் போட்டிருக்காங்க?
ஃபேஸ்புக்கில் அறிவு இருக்கா உங்களுக்கு?
எந்த எந்த ஃபேஸ்புக்கில்ங்க? முதல்ல பதட்டப்படாமல் சொல்லுங்கள். தொந்தா தானே கேட்கறதுக்கு.
நான் பதற்றப்படல சார். சார் நீங்கள் NewsJ தானே சார்?
எந்த? ஆமாம், எங்கே போட்டிருக்கு?
நேற்று வந்து போட்டிருக்கீங்க ஃபேஸ்புக்கில், கொடுக்குற சீட்டை வாங்கிக்கோப்பா, அப்புறம் கட்சி காலி ஆகிவிடும் பார்த்துக்க.
ம் யார் போட்டிருக்கா? நியூஸ் ஜேன்னு போட்டிருக்காங்களா?
நியூஸ் ஜேவில் போட்டிருக்காங்க
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம் இருப்பா. ஒன்றும் ஒன்றும் விசாரிக்கணுமா இல்லையா போட்டிருக்காங்களான்ட்டு? நீங்கள் பாட்டுல
ஹலோ,
விசிகா பற்றி ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டிங்களாடா நேற்று?
விசிகா பற்றி ஒரு செகண்ட் ஃபேஸ்புக்கிங் போட்டிருக்கோம். ஆமாம்,
யாருக்கு யார் சொல்லி போடுறீங்க? யார் சொல்லி நீங்கள் என்ன சேனல் நடத்துறீங்களா, ஆஃபீஸ் நடத்துறீங்களா? மயிறு நான் பதில் சொல்லணுமா? ஏ யார் கேட்டு போட்டீங்க அதை?
யார் பண்ணான்னு தெரியல.
ஏய், ஒரு மணி நேரத்தில் துரத்திடுவோம் ஆஃபீஸ்லேருந்து. எலெக்ஷன் டைம் இது. உங்கள் இஷ்டம் மயிருக்கெல்லாம் என்னத்துக்கு போடுறீங்க? என்ன ஃபேஸ்புக்கு ட்விட்டர் அது?
சார். இமிடியேட்டாக டெலீட் பண்ண சொல்லுங்கள் சார்.
என்ன நான் பார்க்குறேன் சார். அது.
ஏய் பார்க்காத, பத்து நிமிஷம் அதை எடுக்கிற என்ன எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், என்ன போட்டீங்கன்ட்டு எவன் போட்டான்னு எனக்கு பதில் சொல்கிறேன். எனக்கு உங்கள் இஷ்டத்துக்கு எலெக்ஷன் டைமில் ஆயிடுச்சு மயிறு உடனே சொல்கிறேன் பாரு. போய் நான் கேட்காம ஆஃபீஸ்ல என்ன மயிறு போடுறது போஸ்டிங்க? ஆச்சு. ஒருங்க உதைக்கிற ஒரு நாய் ஒன்று புதுசாக வேலைக்கு எடுத்துருக்குது.
Okay sir, okay sir,
அது அதனை பிரச்சனை தானே பண்ணி வச்சிருக்குது பிரபாகரன். இப்போ எடுத்து விட்றேன் இருங்க. எவனா நம்பர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவன் நம்பர் தரேன்.
okay sir.
செருப்புலேயே அடிங்க, செருப்புலேயே அடிங்க. அதை இந்த அனுப்புகிறேன்.
Ah ஓகே சார், நம்பர் அனுப்பி விடுங்க சார்.
ஒருத்தர் ராத்திரி பகல அவன் தூங்கக்கூடாது. ஒரு பத்து பேருக்கு போட்டிங்கன்னா ஓடி போகணும் ஆஃபீஸ்லேருந்து. நாய் அந்த வேலையை பண்ணுதுங்க. ஆஃபீஸில் சொல்லாததெல்லாம் செய்துட்டு நம்ம பதில் சொல்லுங்கிட்டாரு. ஓகே, எடுக்க சொல்கிறேன்ப்பா.
ஓகே சார், நன்றி சார். இல்லை சார், இது ஒரு க கருத்து கருத்தியெல்லாம் எதிர்கொள்ளணும் சார், அதுதான் சார், வேறு எதுவும் இல்லை சார்.
இல்லை இல்லைப்பா, அதாவது குசும்பு பசங்க. ஹலோ ஹலோ ஹலோ, இந்த குசும்பு பச அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
ஓகே
ஒரு மனிதனை தாக்குவது எங்களுடைய இப்போ கொள்கையும் கோட்பாடும் இல்லை, புரியுதா?
ஓகே சார், நன்றி சார்.
ஆஃபீஸில் ஏதோ குரங்கு பண்ணியிருக்கோம்.